Hi, welcome to Yathra's Tarot reading. So இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு Angel Number பார்த்துருக்கணும், 1010. இது நீங்கள் என்றைக்கு பார்த்துருந்துருக்கலாம், இல்லை நேற்று பார்த்துருந்துருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் டைமில் பார்த்துருக்கலாம், சைன் போர்டில் பார்த்துருந்துருக்கலாம். பட் ஏன் இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். பட் இது ஜென்ரலி வந்துட்டு 1010 வந்துட்டு ஒரு எண்டிங் அண்ட் ஒரு பிகினிங், ஓகேவா? அதுக்கான கார்டு தான் இது. பட் அது என்ன மாதிரியான மெசேஜ் உங்களுக்கு கொண்டு வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஏன் நீங்கள் 1010 பார்த்தீங்க? See, beautiful card, manifestation. Of course நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ஓகே, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. அண்ட் உங்களுக்கான அந்த திறமைகள், உங்களுக்கான அந்த ஒரு ஸ்கில், உங்களுக்கான அந்த ஒரு ரீசோர்ஸஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ அந்த ஒரு சில விஷயத்த வேணும், அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கோ த்ரூ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்துட்டு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இப்போது உங்களோட எனர்ஜி, உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் அலைன் ஆகுது, ஓகேவா? நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, ஓகே. பட் அதே சமயத்தில் இது ஒரு நபராக இருக்கா அப்படி இல்லை, நீங்கள் வந்துட்டு உங்களோட எனர்ஜி வந்து மேபி கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்குங்கன்னா நீங்கள் உங்கள் எனர்ஜி கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் ரொம்ப வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஓகேவா? சில சில இடத்துல உங்களுக்கு நிறையா விஷயம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. பட் அதே சமயத்தில் ஒரு சில விஷயம் உங்களுக்காக நடக்கும் போது அதை நீங்கள் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஓகே. நீங்கள் மேபி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்சனாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு வெரி சக்ஸஸ்ஃபுல் ஜாப் பர்சனாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதே ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் லைஃப், மணி, ஒரு இண்டிபெண்டன்ஸ், ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் நீங்கள் இது பண்ணுறீங்க. பட் அதுக்கான ஒரு சில விஷயத்தை நீங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. நிறைய திறமைகள் வச்சுருக்கீங்க, பட் ஒரு சில இடத்துல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஒரு சில பேர் யாராவது அட்வைஸ் கொடுக்கணும்னு வந்தால் அது உங்களால் ஏற்றுக்க முடியல. ஸோ மேபி ஒரு சில மென்தோர் உங்களுக்கு வந்துட்டு நிறையா கைட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அண்ட் அதே சமயத்தில் இந்த ஒரு தருணத்தில் யாராவது உங்ககிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் நெருங்கி போகணும். Because நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நோக்கி போகிறீங்க, இல்லாட்டி ஒரு ஸ்டேபிள் லைஃப், எனக்கு ஒரு வண்டர்ஃபுல் லைஃப் வேணும், சிம்பிளாக இருந்தாலும் வண்டர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் உங்களை நோக்கி வருது. அண்ட் அது உங்களுக்கு வந்து அமைய போகுது அப்படின்றது தான் உங்கள் கைட் வந்துட்டு சொல்கிறாங்க. ப்ளீஸ் பாரு, உனக்கு ஒரு சில விஷயம் நீ பண்ண மாட்ற, நீ அவாய்ட் பண்ணுற, அதை அவாய்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது இறைவில் நீங்கள் வந்து சீக்கிரமே வந்து அதை சாதிக்க போகிறீங்க. பட் கரெக்டான ஒரு சில மூவ் பண்ணணும், அதை நீங்கள் பண்ணியே ஆகணும். இப்போது சீக்கிரமே மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.